பெரியார் மண், பெரியார் மண் என்று பேசாதீங்க. இது சேர சோழ பாண்டியன் மண், இது பூலித்தேவன் மண், மருதுபாண்டியர் மண், இது வேலுநாச்சியார் மண், தீரன் சின்னமலை மண், ஆழகமுத்துக்கோன் சுந்தரலிங்கனார் மண், பெரும்பிடுகு முத்தரையன் மண், இது கொடிகாத்த குமரன் மண், செக்கிழுத்த செம்மல் என் பாட்டன் வஉசி மண். ஒவ்வொருத்தனும் வாரேன் போடலாம் பெரியார் மண், பெரியார் மண் கோலாவெறி வந்துடும். இது என் மண், தமிழ் மண். எங்களுக்கு பெரியார் மண் இல்லை, பெரியாரே ஒரு மண்ணு தான்.
periyar பற்றி எது கருத்து சொல்றீங்க? periyar பற்றி எது கருத்து சொல்றீங்க? ஈரோட்ல போய் கலந்துப்பாங்க, எப்படி இருக்கு? அந்த அளவுக்கு தைரியம்.
ரொம்ப உற்சாகமா இருக்கு. திரும்ப திரும்ப சொல்றேன், பெரியார் மண், பெரியார் மண் என்று பேசாதீங்க. இது சேர சோழ பாண்டியன் மண், இது பூலித்தேவன் மண், மருதுபாண்டியர் மண், இது வேலுநாச்சியார் மண், தீரன் சின்னமலை மண், ஆழகமுத்துக்கோன் சுந்தரலிங்கனார் மண். புரியுதா? ஒரு நல்ல கவனிச்சுக்க. இது பெரும்பிடுகு முத்தரையன் மண், இது கொடிகாத்த குமரன் மண், செக்கிழுத்த செம்மல் என் பாட்டன் வஉசி மண், இது முத்துராமலிங்க தேவர் என்கிற தெய்வ திருமகன் மண், பெருந்தலைவர் காமராஜ் என்கிற மண், எங்கள் தாத்தா கக்கனுடைய மண். ஒவ்வொருத்தனும் வாரேன் போடலாம் பெரியார் மண், பெரியார் மண் கோலாவெறி வந்துடும். இது என் மண், தமிழ் மண். எங்களுக்கு பெரியார் மண் இல்லை, பெரியாரே ஒரு மண்ணு தான் எங்களுக்கு. வேற ஏதாவது அதுதான் அதான் வீட்டுக்கு போறேன். இங்க பாருங்க, நீங்க எல்லாம் சொல்றீங்க சட்டம் ஒழுங்கு நல்லாட்சிலாம் சொல்றீங்க. வழக்கொள்ளையை தடுக்க ஒற்றை மகன் ஜாபர் அலி போராடி இருக்கார். முதல்ல எஸ்பி கிட்ட, யார் எஸ்பியா இருந்த ஆள் யாருன்னு தெரியும், பல முறை புகார் அளிச்சிருக்காரு. எடுத்த நடவடிக்கை என்ன? நடவடிக்கை என்ன? ஒன்றும் கிடையாது. ஒருத்தன் ஏத்தி கொன்னுட்டு மறுபடி செத்துருக்காரா இல்லையான்னு உறுதி செய்வதற்கு மறுமுறையும் ஏத்தனா அவன் மனநிலை என்ன? எவ்வளவு கொடூர மனநிலை. ஒரு கொள்ளையனுக்கு, ஒரு கொலகாரனுக்கு இவ்வளவு துணிவு எப்படி வருது? இந்த சட்டம் அவனை பாதுகாக்குது. இந்த சட்டம் கொடுக்குற திமிர். கேட்டா நான் நல்லாட்சி கொடுக்குறேன்றீங்க.
இன்ஸ்பெக்டரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு.
சஸ்பெண்ட் பண்ணி வேற இடத்துல பணிமாற்றம் செஞ்சு பதவி உயர்வு கொடுப்பீங்க. அதானே? நீங்க இங்க பாருங்க, இந்த எல்லாரும் பெரியாரை எதிர்க்கிறாங்கன்னு என்னை எதிர்க்கிறாங்கன்னு ஒரு கேள்வி கேட்கிறேன். ஏடிஎம்கே டிஎம்கே எந்த இடத்துல மாறுபடுது? கொடியில் அண்ணா இருக்கார், இங்கே இல்லை, அவ்வளவுதான். ஸ்டெர்லைட்டு துப்பாக்கி சூடு யார் ஆட்சியில் நடந்தது? ஐயா எடப்பாடி ஆட்சியில். எதிர்கட்சியாக இருந்தால் ஐயா ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதி என்ன? 2 மாசத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்து இதற்கான நீதியை நிலைநாட்டுவோம். இருக்கா இல்லையா? இருக்கு. கொடநாட்டில் கொலை யார் ஆட்சியில் நடந்தது? செத்தா 5 பேர். கொன்னவன் கொன்றுக்கான் ஒருத்தன். யாரோ கொன்றிருக்கான். கொன்னவன் யாரு? கொல்லறதுக்கான காரண நோக்கம் என்ன? கண்டுபிடிக்கல. ஐயா ஸ்டாலின் எதிர்கட்சியா இருக்கும்போது 2 மாசத்துல விசாரிச்சு கண்டுபிடிச்சி நீதியை நிலைநாட்டுவேன். எங்க நீதி? பொள்ளாச்சியில கூட்டு பாலியல் வன்கொடுமை நிகழ்ந்தது. இன்னும் காணொலி இருக்கு. இப்போ வேணா நீ மறைச்சிருக்கலாம், அழிச்சிருக்கலாம். நாங்க வந்தா நீதியை நிலைநாட்டுவோம். வந்து 4 வருஷம் ஆக போகுது, ஏன் நிலைநாட்டலை?
கொள்ளையில, கொலையில, திருட்டுல, இருட்டுல, உருட்டுல ரெண்டும் கூட்டு. ஒரே கட்சி தான், ஒரே கட்சி தான். நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. பெரியாரின் பார்ப்பன எதிர்ப்பை ஏற்கிறதா இருந்தால் பார்ப்பனிய தலைமையை ஏன் ஏற்றீர்கள்? அந்த அம்மாவின் அமைச்சரவையில் ஏன் இருந்தீர்கள்? பதில் இருக்கா? பெரியாரின் கடவுள் மறுப்பை நீங்க ஏற்கிறீர்களா? ஏற்கிறீர்களா? பெரியாரின் தாலி அறுப்பை ஏற்கிறீர்களா? உங்கள் மனைவிக்கெல்லாம் தாலி அறுக்கிறீர்களா? பெரியாரின் கற்பப்பை அகற்றல் அதுதான் பெண்ணிய சுதந்திரம் ஏற்கிறீர்களா? ஏற்கிறீர்களா? பதில் இருக்கா? கணவன் இருக்கும்போது, கணவனோட வாழ்ந்து கொண்டிருக்கும் போது வேறொரு ஆண்மகனோட விருப்பம் ஏற்பட்டால் அவனோடு போய் உறவு வைத்துக் கொண்டால் அதை குற்றம் என்று கருதக்கூடாதுங்கிற கோட்பாட்டை நீங்கள் ஏற்கிறீர்களா? தம்பி, வாயத்தான் திறந்திருக்கேன், இன்னும் பேச ஆரம்பிக்கல. ஒவ்வொன்றா பேசுவேன், நீங்க பதில் சொல்லிக்கிட்டே வாங்க.
ரஜினிகாந்த் சந்திச்சதுக்கு அப்புறம் seeman வந்து பாரதிய ஜனதா ஒட்டி போனா ஒரு தகவல் பரவிக்கிட்டு இருக்கு. அது எப்படி?
ஒட்டி போறார் வெட்டி போறாருலாம் பேசக்கூடாது. பன்னெடுங்காலமாக இந்த திராவிட திருட்டு பயலுக எங்க முன்னோர்கள் வரும்போதெல்லாம் இதை RSS BJP கோட்பாடு பெரியார் வரைக்கும் நாங்கள் சொல்றாரு. இருந்தங்க. வள்ளுவனின் மூதாதைய ஆரிய அடிமை, கம்பன் ஒரு ஆரிய அடிமை, தொல்காப்பியன் ஒரு ஆரிய கூலின். இப்ப நீ யாரு? என்னை சொல்றதுல வியப்பில்லை, என்னை சொல்றதுல வியப்பில்லை. வள்ளுவனையே இங்க பாருங்க, இங்க பாருங்க, என்னைய நல்லா கவனிங்க. தமிழர் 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 என்று பேசுவது, தமிழர் எழுச்சி, தமிழர் ஒற்றுமை என்று பேசுவது இன எழுச்சிக்கு எதிரானது. எப்படி இன எழுச்சி? தமிழர் எழுச்சி என்று பேசுவது இன எழுச்சிக்கு எதிரானது என்றால் எந்த இன எழுச்சி? இந்த கேள்வி. அது மித்திருபேதத்திற்கு எதிரானது, ஆரியத்திற்கு அனுசரணையானது. மித்திருபேதம்ங்கிறது என்ன மொழி? ஐயா உங்ககிட்ட தான் கேட்கிறேன், என்ன மொழி? சமஸ்கிருதம். சமஸ்கிருதம் யாருடைய மொழி? நீங்க சொல்ற ஆரிய மொழி. ஆரிய மொழியில எழுதிக்கிட்டு ஆரியனை எதிர்க்கிறேன்னு சொல்றது மாதிரி ஒரு கேடு கட்ட, ஒரு கேவலம் கட்ட ஒன்று ஏதாவது இருக்கா? என்னையா ஒன்றும் பேச மாட்டீங்க. கேள்வி நீங்க தான் கேட்பிய, நான் கேட்டால் பதில் சொல்ல மாட்டிய.
சார், தமிழ் இனத்தை சீர்திருத்திய முன்னேற்றிய ஒருவர் பெரியாரும் ஒருவர். அவர் வந்து மொழியால் ஜாதியால் வந்து இவர் என்ன ஜாதி அப்படின்னு சொல்லி பிரிச்சு பார்க்கிறாரு சீமான்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அப்படின்னா தமிழ் மொழிக்கு சீர்திருத்தத்திற்கு முன்னேற்றத்திற்கு நிறைய வெளிநாட்டுக்கார் பெண்ணி குவிக்கல ஆரம்பிச்சு தெரசா முதற்கொண்டு உதவி பண்ணிருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து மொழியால வந்து இனத்தால வேற ஆளுன்னா ஜாதியால பிரிச்சு பார்க்க கூடாதுன்னு.
ஐயா நீங்க எல்லாம் அமைதியாக இருக்கணும். நீங்க கேட்டீல்ல, இப்போ நான் கேட்கிறேன்.
இருக்கு கொஞ்சம். Joseph Beschi, Veeramamunivar, G U Pope இவங்கெல்லாம் வந்து தமிழ் முட்டாள்களின் பாஷை, தமிழ் காட்டும் ரண்டி மொழி, தமிழ் சனியன், தமிழ் தமிழர்னு பேசுகிறவன் தாய்ப்பால் பைத்தியம், இவன் பித்தலாட்டுக்காரன், இவன் கருங்காலி, தமிழில் என்ன சனி மயிர் இருக்கு, இதை படித்தா நீ பிச்சைடு கூட லாய்க்கில்ல, 3000 ஆண்டுகளாக இருக்க உன் தமிழ் தாய் உன்னைய படிக்க வச்சாளா? இப்படி ஜோசப் பெஸ்கியும் பேசலை, ஜியு போப்பும் பேசலை. நான் சொல்கிறது விளங்குதா? விளங்குதா? நீங்கள் தான் என்ன பண்ணுறீங்க? கேவலம் பேசிவிட்டு சீர்திருத்துறேன், அதை பண்ணுறேன். எதை சீர்திருத்தி? சமூகத்தை சீரழித்தவர் பெரியார். நான் சொல்லவா? சீரழித்தவர் பெரியார். வாங்க என்னோட வாதிடுங்க, வாதிடுங்க. உன் கணவன் நீ இருக்கும்போது இன்னொரு பெண்ணை வைத்திருந்தான் என்றால் நீ உன் கணவனை மாதிரியே இன்னும் 2 ஆண் மகனை சேர்த்து வச்சுக்க. எவ்வளவு பெரிய சீர்திருத்தம்! பிடிக்காத ஆண்மகனோடு வாழ நேர்ந்துட்டால் மனமுறிவு பெற்று உனக்கு பிடித்த ஆண்மகனோடு இணைந்து வாழ். இது சீர்திருத்தம். இது ஏற்கக்கூடிய சீர்திருத்தம். கணவன் இருக்கும்போதே வேறொரு ஆண்மகனோட விருப்பம் ஏற்பட்டால் அவனோடு அந்த பெண் உறவு வைத்துக் கொள்வதை குற்றம் என்று கருதக்கூடாதுன்னு 1971 சேலத்தில் போட்ட மாநாட்டில் 3வது தீர்மானமாக போட்டிருக்கார். யாரு? உங்கள் தந்தை பெரியார். நான் கேட்குறேன், தமிழ் இல்லை, தேசாபிமானம் இல்லை, மொழி அபிமானம் இல்லை, எனக்கு இனாபிமானம் இல்லை, இது எதுவுமே இல்லை. ஆனால் திராவிட நாடு வேணும். அது என்ன அபிமானம்?
ஆனா பெரியார் வந்து இப்ப பேசுறாரு, ஏற்கனவே பேசிட்டாங்க, அதை நீங்க முன்னாடியே படிச்சிருப்பீங்க. அவருக்கு ஆதரவா இருந்துட்டு திடீர்னு சீமான் இப்படி பேசுவதற்கு என்ன காரணம்னு தானே?
பெரியார் புத்தகத்தை கண்ணில் நீங்கள் படிச்சுட்டீங்க எல்லாத்தையும். நீங்கள் யாராவது படிச்சிருக்கீங்களா? ஏன் கேளுங்க. ஒரு இடத்துல இருக்கு எல்லாரும் எழுத்தும் புத்தகமும் அரசுடைய ஆகும்போது ஏன் பெரியார் எழுத்துக்கள் பொது உடைமையாகலை? அது அறிவுசார் சொத்து எங்களுக்கே வேணும்னு வீட்டுக்குள்ளே பூட்டி வச்சிருக்கிறது யாரு? இப்போ தேண்டும் போது ஒவ்வொன்றா வருது. மொத்தத்தை வெளியிட்டீங்கன்னா அதை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் படிச்சுட்டு அவரை உண்மையிலே பெரியார் என்று ஏற்றால் நாங்கள் தலைவணங்கி ஏற்றுக்கிட்டு போயிடுறோம்.
2026 தேர்தல்லையும் தனிச்சுதான் போட்டியிட போறீங்களா? கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா?
நான் கூட்டணி வச்சிருக்கேன் 8 கோடி மக்களோடு.